வார்த்தை வார்த்தை நீ பேசக்கூடாது.
செல்லம் பேரழகி, இத வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ரெண்டுல ஒண்ணு பாத்துறோம்.
உன்னை பார்க்கணும்.
பேச மாட்டேங்க.
என்னடி இது கோபம்? செல்லம், நான் சொல்ல வார்த்தைக்கு பேச என்னோடு. செல்லம், உன்னை பார்க்கணும், உன்னோட ஆசையாக பேசணும். எவ்வளவு ஒரு ஆசை ஆசையா வந்திருக்கேன். ஏண்டி இப்படி கோபமா இருக்க?
ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வரணும்?
என்னடி இது கோபம்?
பின்ன ஏன் இருக்காது கோவம்?
அப்படின்னா
என்னங்க, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் உங்ககிட்ட பேச முடியாது. முதல்ல இங்க இருந்து போங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும் பேரழகி, வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி.
பேச முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி. என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி. உனக்காக உயிர் வாழும் ஜீவன் நானடி, உன்னை போல பெண்ணு இங்கு யாரடி, உன் அன்புக்காக எங்கும் இந்த மாமண்டி. செல்லம் பேசு என்னோடு.
என்ன என்னங்க, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் உங்ககிட்ட பேச முடியாது. முதல்ல இங்க இருந்து போங்க.
வானத்திலே போகும் மேக கூட்டமோ உந்தன் அழகை பார்க்க கீழே வந்து பார்க்குமோ. வானத்திலே போகும் மேக கூட்டமோ உந்தன் அழகை பார்க்க கீழே வந்து பார்க்குமோ. என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி. உனக்காக உயிர் வாழும் ஜீவன் உன்னை போல பெண்ணு இங்கு யாரடி, உன் அன்புக்காக இயங்கும் இந்த மாமண்டி. காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டி நானும் துடிக்கிறேன். காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டி நானும் துடிக்கிறேன். என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்ன வெறுக்காதடி மனசு தாங்காதடி, உனக்காக உயிர் வாழும் மாமன் நானடி. உன்னை போல பெண்ணு இங்கு யாரடி, உன் அன்புக்காக ஏங்கும் இந்த மாமண்டி. ஏய், என்ன தாண்டி கோபம் இது?
ஆ பின்னையா இருக்காது கோவம்.
அப்படின்னா
என்னங்க பேச முடியாதுன்னா பேச முடியாது
என்ன வார்த்தை சொன்னால் இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது. எனக்கென்று இருப்பது எல்லாமே என் பேரழகி நீ ஒருத்தில் இருக்க, ஏண்டி நீ மட்டும் கோபமா இருக்க?
அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கல்ல? ஆமா, நீங்க என்ன பார்த்து ஒரு வாரம் ஆச்சு, எங்கதான் போறீங்க எங்கதான் வரீங்கன்னு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல. எப்போ இது பார்த்தாலும் அரண்மனை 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 அரண்மனையே கெஞ்சிட்டு இருக்கீங்க. ஏன் என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு இல்லையா?
உன்னை பார்த்து ஓம் சக்தி பராசக்தி தென்னாங்கூர் வந்தவாய் சொல்லி வாரி அடிக்குது பாய் உண்ட.
ஒரு வாரம் ஆச்சு பாரு.
நான் சொல்லும் வார்த்தை கேள், பேசி என்னோடு.
பேச முடியாதுன்னா பேச முடியாதுங்க. முதல்ல இங்க இருந்து போங்க. ஐசே
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பா எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது.
கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது. உந்தன் கண்களுக்கு என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. செல்லம், பேசு என்னோடு.
பேச முடியாது. I say you get out.
என்ன வார்த்தை சொன்னாலும் குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை, குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை, குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ, உந்தன் பக்தியில் கிடக்கும் அத்தான் எனக்கு பார்வையை பகுத்து விடு.
பேச முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது. ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மாள் எனக்கு வேணே வேணா, நீ போ.
பேச முடியாது.
ஏய் போடி, ஏய் போடி. என்ன
ஐயா வாங்க ஐயா.
என்ன
ஐயா, என்ன புசுக்கு புசுக்கு கோவம் வருது.
என்ன வராதா?
என்னங்க ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னங்க இந்த காலத்து ஆம்பளை பசங்களா பொம்பளை பசங்க பின்னாடி அப்படி சொல்லிவிட்டு low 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 லோன்னு திரியுறாங்க. நீங்களே இருக்கீங்களே சுத்த வேஸ்ட்.
ஏய், என்ன சொன்ன? இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பத்திர பாத்திரம் சொல்லி விட்டு லோ லோன் சுத்திங்க இருமா. பொடி பைத்தியக்காரி. ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்காந்துக்கிறாங்க பாரு.
எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரியே உட்கார்ந்து இருக்காங்க பாரு.
என்னங்க ஹரிச்சந்திர மாதிரி தானே, ஆனா ஹரிச்சந்திர
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான். ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
வேற
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ண லொல்லுதான்.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்னு கேக்குறேன்.
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
எப்படி கெட்டுட்டோம்?
எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டுட்டோம்? ஆமா உண்மைதான்.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்கெங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
நாங்க என்னென்ன ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே. ஏய், ஒழுங்கா போட்டா தானே.
வேற எப்படி போடுறா?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கதவு வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம். இப்ப டைட் பிட்டிங் வந்துட்டுக்குதான்.
என்னது
லெக்கின்ஸ் லெக்கின்ஸ்.
என்னங்க அது 2025 2026 latest model.
ஓ Latest latest.
model Model.
ஏய், நான் பார்க்கத்தான் பந்தாவா இருப்பான். நான் பச்சை பொறுக்கி உங்க அம்மால குமுறி புடும் குமுறி ஜாக்கிரதை. பேரழகி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்கிறதுல?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன்
கல்யாண பந்தல இங்க இருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பாக்குவதற்கு ரொம்ப லட்சணமா இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பாரு, ஆம்பளைங்க நாங்க எப்படி தெரியுமா இருப்போம்?
எப்படி இருப்பீங்க?
உங்க அம்மால வவ்வால் மாதிரியே தொங்கி போய் கிடப்பண்ணி பாய் மூட்டை.
ஏங்க
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கிறது.
அப்பேற்பட்ட வேலைகளும் லீலைகளும் என்னங்க?
அந்த வேலைகளும் லீலைகளும் பத்தி சொல்றேன், கிட்ட பேசுறியா?
நீங்க முதல்ல சொல்லுங்க, பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற. பேரழகி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலன்னா எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
என்னங்க?
பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியலன்னா எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடைய கருவோட சுட்டு வைப்பாங்க. பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்கும் வடையை காசப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
உள்ள போயிடுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
மூடிக்கும்.
பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி உம்மால அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
எலி அதேதான்.
அந்த மாதிரிதான் பாவடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
ஏங்க சார்?
உம்மால நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு. பேசு பேசு பேசுமா?
பேச முடியாது. பேச முடியாத முடியாதுங்க.
பேசுடி.
பேச முடியாது.
உம்மால கத்தி எத்தனா கருண கருணையா வெட்டி போடுவேன். பேசு.
ஏ ராஜா, நீங்க என்ன வெட்டிட்டீங்கன்னா எனக்குன்னு யாரு இருக்கிறாங்க, உங்களுக்குன்னு யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன கொலகாரனா மாத்தாது. அது
என்னங்க, நான் உங்க மேல எம்புட்டு லவ் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஐயோ லவ்வா, இப்ப அப்படியே கவிங்கதான்.
அதே
செல்லம், நாம் இருவரும் தேனியில் பாட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும்.
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
ஆஹா, நான் தான், நானே தான்.
என் இதயத்தை திருட இனியவன் பெண் குலத்தின் பொன்விளக்கே, பேரழகி, செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி. புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்ன
உங்க அம்மால நாய்க்குட்டி.
அப்படி.